நண்பர்களுக்கு வணக்கம். பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த ஆவணி மாத ராசி பலன் எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிங்கிறது இப்போ நாம் இந்த ஆவணி மாத பலன் எப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே சிம்மம் என்றானே ஒரு ஆளுமை அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். ஆளுமைங்கிறது என்ன அப்படின்னா ஆட்சி அதிகாரம் போன்றது ஆளுமை. பொதுவாகவே அரசியல் இருக்கக்கூடியவங்க, அதிகார உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலுமே சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சிம்மராசிக்காரர்கள், பெரும்பாலானவர்கள் கடகம் சிம்மத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதில் சிம்மம் அப்படிங்கிறது கூடுதல் அதிகாரத்தை கூடுதலாக பெற்றிருக்கும். ஏன்னா ஒன்பது நவகிரகத்தில் தலைமை கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் அவர் தான் தலைமை பொறுப்பு. அதனால தான் உங்களுக்கு சிம்மராசிக்காரங்க எல்லாமே ஒரு உயர் பதவியில் இருப்பாங்கிறத நாங்கள் பொதுவாகவே சொல்ல வந்துடுறோம். அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து இப்போ நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தசாபுத்தி அமைப்பு கூடுதல் குறைவாக இருக்கிறவங்க ஓரளவுக்கு நல்லாவே இருப்பாங்க. தசாபுத்தி அமைப்பில் பாதிப்பில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது இந்த ராசிக்கு வரக்கூடாத திசைன்னு நாங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன் திசை, இந்த ராசிக்கு வரக்கூடாத சனி திசை அப்படின்ற திசையில் வர்றவங்களுக்கு தான் பாதிப்பு கூடுதலாக இருக்கும். சரி, என்னென்ன வகையான பாதிப்பு? சரி, சிம்மம் அப்படிங்கிறோம், சிம்ம ராசி குழந்தை அஞ்சு வயசு குழந்தையா இருந்தாலுமே அது நம்மளை அதிகாரம் பண்ணி பேசி தான் எதையும் நம்மக்கிட்ட வாங்கும். அதிகாரம் பண்ணி பேசி தான் நம்மக்கிட்ட எதுவும் வாங்கும். அப்போ அந்த ராசியை நேராக சனி தொடர்பு கொள்வது அவ்வளோ நல்லது இல்லை அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம். நேரடியான சனி தொடர்பு சிம்மத்துக்கு இப்போ வாங்கிட்டு இருக்குது. சனி வந்தாலே சனியினுடைய அமைப்பில் அது குழந்தையாக இருந்தாலும் சரி, இருபது வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சி முப்பது வயசு வாலிபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் சரி, சனின்னு வந்தாவே அங்கே பிரிக்கிற அமைப்பு வந்துடும், பிரிவினை ஏற்படும். சனியுடைய வேலையே அதுதானுங்க, பிரிக்கிற வேலை. அப்போ பிரிப்புன்னா எப்படி? உறவுகள் பிரியும். நீங்கள் ஒரு நல்ல வேலையிலேருந்து அந்த வேலையிலேருந்து பிரிஞ்சு வந்து இந்த வேலை வேண்டாம்னு நீங்களே விட்டுட்டு வந்துடுவீங்க. ஒரு நல்ல கம்பெனியில் இருக்கீங்க, நல்ல நிறுவனத்தில் இருக்கிறீங்க, வந்துடுறீங்க. சரி, நல்ல ஒரு ப இதில் இருக்கிறீங்க, ப ஒரு காலேஜில் இருக்கிறீங்க, வே படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. படிச்சுக்கிட்டு இருக்கிறவன் நான் எப்படிங்க பிரிஞ்சு வர முடியும்? நோயை கொடுத்துருவார். நோயை கொடுத்து ஒரு ஒரு மாதம் ப ப நீங்கள் படுக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் அங்கே படுத்துக்கிட்டே இருப்பீங்க. பா அவங்கள பார்க்கணும்ல, காலேஜில் இருக்கிறவங்கள அவங்கள கவனிப்பாங்க? ஏன் கண்டிப்பாக இல்லை. அப்போ நோயை கொடுத்து உங்களுக்கு பிரிவை ஏற்படுத்துவார். பிரிவை எந்த வகையில் ஏற்படுத்துவாருங்கிற ஒரு விதி இருக்குது. அந்தந்த அமைப்பில் அவர் அதை செய்வார். அப்போ பத்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க இருந்தால் அதுக்கு நோயை கொடுக்கக்கூடியது, கல்வியிலே தடையை கொடுக்கக்கூடியது, என்ன உடல் அமைப்பில் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது, விபத்தை சந்திக்கிற அமைப்பு. சனியும் விபத்தை கொடுக்குறவர் தான். ஏன்னா நாம் பொதுவாக சொல்லக்கூடியது சிம்மத்துக்கு நேர் எதிர் வீடு கும்ப வீடு, கடகத்துக்கு நேர் எதிர் வீடு ச மகர வீடு, ரெண்டு சனி வீடு தான். இது ஒளி வீடு, அது இருள் வீடு. இருள் எப்போ ராசியை ஒரு இருள் கிரகம் பார்க்குதோ அப்போ மனசு கெட்டு போயிடும். மனசு தெளிவு இருக்காது. மனது குழம்பு போது தான் தப்பு பண்ண ஆரம்பிப்பேன். தப்பு எப்போ நடக்கும்?
உனக்கு எந்த ஒரு சரியான சிந்தனையும் ஐடியாவும் இல்லாதப்போ தான் தவறு தூ தவறு செய்ய தூண்டப்படுவீங்க. சபலம் அப்போ வந்துடும். கெட்டவன் தெரியாத அவன் கூப்பிட்டு போவான், வா அங்கே நம்ம வேலை இருக்குது வாப்பா நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம். அங்கே கொண்டு போய் அவன் டாஸ்மாக்கில் உள்ள விட்டுருவான். ஆ என்ன ஏன் வந்துடுது, இப்போ என்ன நடந்து போயிட போகுது, ஏன் இதை பற்றிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்கிறவன் பிரச்சனை தானே, அதை பார்த்துக்கலாம், நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு உன்னை முதல்ல பழக்கமே இல்லாதவன் அவன் கொண்டு போய் பழக்கத்துக்கு ஆளாக்கிடுவான். வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, எங்கேயோ பையன் போயிருக்கிறான் வரல வருவான்னு நினைப்பாங்க. நீ ஒரு மாதிரியாக வீட்டுக்கு வரும்போது அப்போ தான் நினைப்பாங்க, என்ன பையன் இந்த பழக்கத்துக்கு ஆளாயிட்டான், என்ன காரணம்? இது எல்லாமே இந்த கவலைகள் எல்லாமே கவலையை கொடுக்குறவர் சனி. அங்கே பையன் வாலிப வயசில் தப்பு பண்ணுறான்னா, பிள்ளைங்க வாலிப வயசில் தப்பு பண்ணுதுன்னா பெற்றவங்களுக்கு கவலை உருவாயிடும். பெற்றவங்கன்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய காரகனாடைய தந்தை. தந்தைக்கு அவமானம் ஏற்படும், தாய்க்கு அவமானம் ஏற்படும். இந்த அவமானம் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதத்தில் கூடுதலாக இருக்குங்கிறத நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். சில பேர் கடன் பட்டு கடன் கட்ட முடியாமல் கடன்காரன் வீட்டுக்கு வந்து திட்டக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். வீட்டை விட்டு பிரிஞ்சு சில பேர் போய் தனியாக குடியிருக்கக்கூடிய ஆண்கள், ஆண்களை சொல்கிறேன், பெண்களையும் சொல்கிறேன். வீட்டை விட்டு தனியாகவே நான் வீட்டில் உன்னோட இருக்கவே மாட்டேன், நீங்கள் யாருமே என்னுடைய பேச்சை கேட்கறதில்ல, என் இஷ்டப்பிரகாரம் நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு பிரிஞ்சு போய் தனி குடித்தனர் போய் சேர்றவங்களும் உண்டு. அதே சமயத்தில் சுப பிரிவுன்னு சொல்லக்கூடிய வெளியில் தனியாக படிக்கக்கூடிய இளைஞர்கள் படிச்சுக்கிட்டு வெளியில் காலேஜில் ஹாஸ்டலில் தங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். அதுக்கு பணம் கட்ட முடியாத, ஃபீஸ் கட்ட முடியாத சில நெருக்கடிகளை கொடுக்கும். மொத்தத்தில் சனி பார்த்தாலே எல்லா விஷயத்திலையும் தடங்கள் ஏற்படும். சரி, இருபதில் தடங்கள், இருபதில் நோயை கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறேன். சின்ன வயசாக இருந்தாலும் நோய் கொடுக்கும், பெரிய வயசு அறுபது வயசு தான் ஐம்பது வயசு வந்தவங்களுக்கும் நோயை கொடுப்பார். மொத்தத்தில் ஒரு ஆள் பாதிக்கப்பட்டால் கூட அங்கே எல்லாமே பாதிக்கப்பட்டுருவாங்க. எப்பயுமே பாதிப்புங்கிறது ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருமே உங்களுக்கு கும்பராசியோ சிம்மராசியாக இருக்கிறாங்கன்னா பாதிப்பு கூடுதலாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ராசியை சனி இருக்கும்போது, சனி நெருங்கும்போது ராசியை சனி பார்க்கும்போது அங்கே எரிச்சல் உண்டாகும். சனி சூரியனை பார்க்கக்கூடாதுங்க. சனி சூரியனை பார்த்துச்சுன்னா எரிச்சல் தான் உண்டாகும். சரி, இருந்தாலும் சிம்மத்துக்கு பத்தில் குரு உட்காந்துருக்காரு. தொழில் நடக்கும், தொழில் நடந்துகிட்டு இருக்கும். தொழிலுக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு ஒரு லெவலாக போயிட்டு இருக்கும். அதுக்கு மேலே வருமானத்துக்கு மேலே கடனை கொண்டாந்து விட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, நாம் இதிலேருந்து மீண்டு வர முடியுமா? மீண்டுலாம் வர முடியும். தசாபுத்தி சாதகமாக இருக்கிறவங்க மீண்டு வருவீங்க. சாதகமாக இல்லாதவங்க, தசாபுத்தி பாதிப்பில் இருக்கிறவங்க கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போவீங்க. பொண்டாட்டியே கேஸ் போடுவா, மகனே பெத்த மகனே கேஸ் போடுவாங்க. அம்மாவை அம்மாவுக்கு மகனை பிடிக்காது, மகனுக்கு அம்மாவை பிடிக்காது, கூட பிறந்த சகோதரியை பிடிக்காது, சகோதரனை பிடிக்காது. இது எல்லாமே செய்கிறவர் சனி தானே. அந்த சகோதர அமைப்புகள்லையும் பாதிப்புகள் அங்கே கூடுதலாக கொடுக்கும். இப்போ ஒவ்வொருத்தரும் எல்லாமே எதிர்பார்க்குற அமைப்பில் என்ன, நான் இவெல்லாம் என் குடும்பத்துக்கு என் அண்ணன் தம்பிகளுக்கு எல்லாம் நான் உதவுனேன், நான் சப்போர்ட் பண்ணேன். ஏன்னா தலைமை நீங்கள் தானே. சிம்ம ராசி என்னாவே சூரியன் தான் தலைமை. எல்லாத்துலேயும் நான் தான் முன்ன இருக்கணும், நான் தான் மேலே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கை கை பொறுப்புகளில் தான் உங்கள் டோட்டல் ஃபேமிலி அண்ணன் தம்பி உறவெல்லாம் இருந்திருக்கும். எல்லாத்துக்கும் நான் உதவி செஞ்சேன், எல்லாத்துக்கும் நான் பணத்தை கொடுத்தேன், கஷ்டப்பட்டேன், வளர்த்தனேன், அவங்களெல்லாம் செட்டில் பண்ணேன். இன்றைக்கி எனக்கு அளவுக்கு மீறின துன்பமும் கஷ்டமும் வந்துருச்சு. ஒருத்தன் கூட என்னை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். அதாவது ஒருத்தன் நல்லவனாக எப்போ இருப்பான் தெரியுங்களா? ஜாதகத்தில் ராசியில் குரு, ராசியை குரு பார்த்தவன், ராசியில் சுபகிரகம் உட்காந்தவன் நல்லவனாகவே இருப்பான்.
ஏமாத்திரங்கிறது வஞ்சனங்கிறது எப்போ வரும்? ராசியும் லக்னத்தையும் பா பாவகிரகங்கள் பார்வைப்படும் போது அவன் அவன் வந்து சீட்டிங்கியே வந்துடுறான். அந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சி போட்டவங்களாக இருப்பீங்க. கடைசியில் இன்றைக்கி உங்களுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, அவ்வளோ தூரம் உங்களை பின்தங்கிய நிலைமைக்கு கீழே கொண்டு போயிடுச்சு. சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தில் சலசலப்போடு இருக்கக்கூடிய அமைப்பு, பெற்ற பிள்ளைகளே எதிரியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு, பெற்ற பிள்ளைகள் உங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டு அவங்க வெளியேறக்கூடிய அமைப்பு, வெளியேறி அவங்களும் போய் அதே ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தால் அவங்களும் போய் உங்ககிட்ட பேசாமல் தொடர்ந்து இப்போ ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக அவங்களுக்கு தொடர்புலேயே இல்லாத ஒரு அமைப்பெல்லாம் அங்கே வந்துடும். அப்போ மனுஷனுக்கு கவலை எப்போ உருவாகும்? பிள்ளைங்க பிரிஞ்சால் கவலை உருவாகும், குழந்தைங்க பிரிஞ்சால் கவலை உருவாகும், கடன் வந்தால் கவலை உருவாகும், மனைவி நம்மளை விட்டு கோவிச்சுட்டு போயிட்டாங்கன்னா கவலை உருவாகும். ஏன்னா குடும்பம் செதறும் போது பிரியும் போது கவலை கண்டிப்பாக உருவாகும். ஒருவேளை குடும்பம் எல்லாம் ஒன்றாவே இருக்க உங்களுக்கு வேலை இல்லை, கவலை உருவாகும். எப்படி காப்பாற்றுறது அவங்கள? குடும்பம் பிரியலை ரைட்டு, பணம் வேணும் இல்லை குடும்பத்தை காப்பாத. அந்த பண இழப்பு வரும், பொருள் இழப்பு வரும், வீட்டில் இருக்கிற பொருள் திருடு போகும், வீட்டில் இருக்கிற பணம் திருடு போகும், வெளியில் இருக்கிறவன் கடன் கொடுத்தவன் வந்து வீட்டாண்ட நின்று அசிங்கமாக கேவலமாக பேசக்கூடிய அமைப்பு வரும். இத்தனையும் சிம்ம ராசிக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே சமயத்தில் அதிகார பதவியில் இருக்கிற சில நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். என்னதான் சனி பார்த்தாலும் மீறி அதையும் மீறி ஜெயிக்கிறவங்க இருக்கிறாங்க. எத்தனை பேர் உங்களை வந்து உள்ளந்துக்கிட்டே சகுனி வேலை பார்க்குறவனா இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க நாலு பேர் சனி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அந்த சகுனி வேலை பார்க்குறவங்க உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வலிமையானவர் சூரியன், உங்களை எதுக்க முடியாத உள்ளந்து வேலை செய்கிறான், அவ்வளோதான். அப்போ அந்த அமைப்பில் அவன் என்ன தான் வத்தி வச்சாலும் சரி, என்ன தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்கள் தொழிலை கெடுக்கலாம்னு நினச்சாலும் சரி, கண்டிப்பாக அதுவும் கெடுக்க முடியாது. நீங்கள் மீண்டு வருவீங்க, ஜெயிச்சு வருவீங்கிறது சிம்மராசிக்கு அதுவும் ஒரு பவர் இருக்குது. அது தசாபுத்தி அமைப்பில் நடக்கும். தசாபுத்தி அமைப்பில் வேலை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு வேலை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் மிக முக்கியமானது இல்லையா? கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சில விஷயங்களில் நீங்கள் போய் பொண்ணை பார்த்தாலும் பார்த்து பேசி ஏற்பாடு பண்ணி தடங்களாகி நின்று அது ஒரு விதமான மன சஞ்சலத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுத்து வந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் இறுதிக்குள்ளே உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்பு திரும்பவும் தரும். இதை விட நீங்கள் முன்ன பார்த்ததை விட ஒரு நல்ல சிறப்பான ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த பெண் அமைய அமையிற பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு வாலிபர்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல பொண்ணு கிடைக்குங்க, வேலையில் உள்ள பொண்ணு கிடைக்குங்க, இதுவும் நடக்கும். அப்போ என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, சிம்மராசிக்காரங்க எல்லாமே நல்லா இல்லை, கடன் பட்டுட்டான், அப்படி பண்ணிட்டான், ஊரை விட்டு ஓடிட்டான், அதையும் சொல்ல வரீங்க, குடும்பம் பிரிஞ்சிருச்சு அதையும் சொல்ல வரீங்க, இதையும் சொல்ல வரீங்க. இதை தான் நாங்கள் சொல்கிறோம். ராசி பலன் அமைப்பில் ராசிக்கு உங்களுக்கு இருபது சதவீதம் போர் தான் அந்த ராசி பலன் பொருந்தும் அப்படிங்கிறது இதை வச்சு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். தசாபுத்தி அமைப்பில் தான் உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சின்ன சின்ன தடைகளை பிரச்சனைகளை சந்திக்க. இதில் முக்கியமான விஷயங்கள் என்ன தெரியுமா? இந்த திருமண தடைக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. உங்கள் ஜாதகம் நல்லாவே இருக்கும், திருமண அமைப்பாளர்கள் ராகு கேது தோஷம் அவங்களே எல்லாமே முக்கால்வாசி ஜோசியத்தை சொல்கிற மாதிரி பேசிடுறாங்களே. திருமண அமைப்பாளர்கள் நினைக்கிறவங்க எல்லாருமே நிறைய ஜாதகத்தை அவங்க தான் தட்டி கழிக்கிறாங்க. திருமண அமைப்பாளர்கள் என்னன்னா ஒரு ஃபோன் நம்பர் தெளிவாக அதில் கொடுக்கறதில்ல, அந்த மீடியேட்டரே தான் பேசுகிறான்னு ஒழிஞ்சு அந்த பொண்ணை பெற்றவங்ககிட்ட பேச விடுறதில்ல, மாப்பிள்ளை பெற்றவங்ககிட்ட பேச விடுறதில்ல. ரெண்டாவது ராகு கேது தோஷன் இவனே சொல்கிறான், செவ்வாய் தோஷன் இவனே சொல்கிறான். இப்போ இந்த மாதிரி ஒரு காடைகள்லாம் ஜென்ரலாக வந்துருச்சு. அதனாலேயே முக்கால்வாசி எழுபது எண்பது சதவீதம் பெண்களுக்கு ஆண்களுக்கு திருமணம் நடக்கிறதில்ல. ராகு கேது தோஷங்கிறது ஒன்று கிடையாதுங்க. பத்து பொருத்தம் பார்க்குறதே முட்டாள்தனம் நீங்கள் குருநாதர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால் திருமண தடைக்கு உங்களுக்கு இயல்பாக கிரகநிலை கிரகநிலை ஒரு தடுமாற்றத்தை கொடுக்குதுங்கிறது ஒரு விதம் இருந்தாலும் கூட அந்த தடுமாற்றம்லாம் நீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாளர்கள் இருக்கிற வரைக்கும் திருமணத்தை நாம் செஞ்சு வைக்கிறது நடத்துறதுங்க ரொம்ப கஷ்டம். முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலாம் பிள்ளைங்க இருக்கிறாங்க. எனக்கு ரெண்டு லட்சம் ரொம்ப சம்பளத்தில் தான் பொண்ணு வேணும், ரெண்டு லட்சம் சம்பளம், அஞ்சு ஏக்கர் தோட்டம், பெரிய பங்களா வீடு தான் வேணும்னு பிள்ளை பெற்றவன் நிறைய பேர் கமெண்ட் போட்டுட்ருக்கிறான்னு கொடுமையாக இருக்குது. நல்லவனான்னு பாருங்கள் முதல்ல. நல்லவன் எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்ல ஜோசியர் அணுகுங்க முதல்ல. நல்லவன் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை கண்டுபிடிச்சிருந்தாங்க தான் நீங்கள் உங்கள் பொண்ணையை வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியும். அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே அந்த தொழில் தடை, திருமண தடை, வியாபார தடை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுங்கிறதுனால தயவு செய்து சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதமா அப்படின்னு சொல்லி சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.